வணக்கம். தமிழன் செய்தி களம். சென்னை ரயிலில் படிக்கட்டில் பயணம் செய்த வாலிபர் தவறி கீழே விழுந்து ரயிலில் அடிபடும் காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சென்னை சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தில் கடலூர் மாவட்டம் கண்டமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலில் படியில் அமர்ந்து பயணம் செய்தபோது தவறி கீழே விழுந்து நீண்ட தூரம் இழுத்து செல்லப்பட்டு ரயிலில் சிக்கி உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ரயிலில் பயணம் செய்வோர் படியில் அமர்ந்து பயணம் செய்வதை தவிர்க்கலாமே.